விக்கிரமாதித்தன் கதைகள் பகுதி 6. முன்கதை சுருக்கம். ஆறாவது தடவையாக விக்கிரமாதித்தன் வேதாளத்தை பிடித்து கொண்டு தோளில் சுமந்து நடக்கத் தொடங்கினான். அப்போது வேதாளம் பழைய சிரிப்புடன் கூறியது, அரசே, இன்னொரு சுவையான கதையை சொல்கிறேன். விக்கிரமாதித்தன் வழக்கம் போல அமைதியாக நடந்தான். கதையும் ஆரம்பமானது. யாருக்கு புதையல்? பாடல்புரம் ஒரு சிறிய நகரம். அந்த நகரத்தில் மூன்று சிறந்த நண்பர்கள் வாழ்ந்தனர். ஆதி, அறிவின் உருவம், கணக்கில் பிழை இருக்காது, யாரும் வஞ்சிக்க முடியாது. சரவணன், பலத்தின் பிறவி, எதையும் அடித்து நொறுக்கும் வலிமை கொண்டவன். கிரீஷ், வித்தை மன்னன், வினாடியில் ஏமாற்றி காட்டுவான். ஒரு நாள் ஒரு பழைய ஓலைச்சுவடி கிடைத்தது. அதில் மலையோர குகையில் பண்டை கால அரசனின் புதையல் இருக்கிறது என்று போட்டிருந்தது. சில குறிப்புகளும் இருந்தன. மூவரும் ஒரே மனதுடன் கிளம்பினர். ஆனால் பயணம் சுலபமில்லை. வழியில் பாம்புகள் கொத்து கொத்தாக அந்த இடத்தை காவல் காத்தன. கிரீஷ் தனது வித்தை கொண்டு அந்த பாம்புகளுக்கு முன்னால் ஒரு மாய தீயை உருவாக்கி விரட்டினான். ஆனால் கதவு வழியை பெரிய பாறை மூடியிருந்தது. யாராலும் தகர்க்க முடியாதது போல தோன்றியது. சரவணன் தன் முழு வலிமையால் அந்த கதவை உடைத்து திறந்தான். இறுதியாக புதிர்கள் நிறைந்த சுவர். புதையல் பெற வேண்டுமானால் பதில் சொல் என கத்தியது அந்த சுவர். ஆதி தனது அறிவால் பதில்களை கண்டுபிடித்து கதவை திறந்தான். இறுதியில் மூவரும் ஒரு தங்கச் சுவரால் ஆன அறைக்கு வந்தனர். அங்கு ஒரு பெரிய தங்கக் குடம், அதை சுற்றி ஏராளமான வைரங்களும் இருந்தன. மூவரும் அந்த இடத்தில் நின்று விவாதம் செய்தனர். ஆதி, புதிர் இல்லாமல் இது கிடைத்திருக்காது. சரவணன், பாறை கதவை உடைத்தது நான் தானே, இல்லை என்றால் இங்கு வர முடியுமா? கிரீஷ், பாம்புகளை விரட்டியது நான் தானே. சரி, புதையலை அப்புறம் பிரித்து கொள்ளலாம், முதலில் தங்கத்தையும் வைரத்தையும் வெளியே கொண்டு போவோம் என்று வேலை செய்தனர். வீட்டிற்கு வந்தவுடன் மீண்டும் ஒரு சண்டை தொடங்கியது. பங்கு போட்டுக்கொள்வதில் உடன்பாடு ஏற்படாததால் அரசனிடம் முறையிட்டனர்.
அரசன் நிதானமாக எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டான். சிறிது யோசித்துவிட்டு அரசன் சொன்னான், பாம்புகள் இருந்தபோது ஆதி சரவணன் யாரும் எதிர்கொள்ளவில்லை. கிரீஸ் இல்லை என்றால் முதல் படி சாத்தியமே இல்லை. கல் கதவு வந்தபோது கிரீஷ் ஆதி யாரும் நகரவில்லை. சரவணன் இல்லை என்றால் கதவை திறந்திருக்க முடியாது இல்லையா? புதிர் வந்தபோது கிரீஷ் சரவணன் இருவரும் சும்மா நின்றனர். ஆதி இல்லை என்றால் புதிருக்கு பதில் கிடைக்குமா? மூவரும் இல்லை என்றால் புதையலே கிடையாது. இப்போதும் மூவரும் சேர்ந்து அதை பகிர்ந்து கொள்ளுங்கள், அதுதான் சிறந்தது. மூவரும் நாணத்தில் சிரித்துவிட்டு தங்களது நட்பையும் புதையலையும் பகிர்ந்து கொண்டனர். கதை முடிந்ததும் வேதாளம் கேட்டது, விக்ரமாதித்தா, மூவரும் தங்கள் பங்களிப்பை செய்தனர். இந்த மூவரில் யாருடைய பங்கு மிக முக்கியம்? யாருக்கேனும் சிறப்பு இருக்கிறதா? இல்லையெனில் மூவரும் சமமா? அரசனின் தீர்ப்பு சரியா? இதற்கு பதில் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன் தலை சுக்கு நூறாக வெடித்துவிடும் என்று ஏளனமாக சிரித்தது வேதாளம். விக்ரமாதித்தன் பதில் சொல்ல தயாரானான். ஆதி இல்லை என்றால் புதிர்களுக்கு பதில் சொல்ல முடியாது. ஆனால் புதையல் இருக்கும் இடத்திற்கு செல்லவே முடியாது. சரவணன் இல்லை என்றால் பாறை கதவுகள் திறக்க முடியாது. ஆனால் அதுவரை போய் நிற்க முடியும். ஆனால் கிரீஸ் இல்லை என்றால் முதல் தடையாக இருந்த பாம்புகளை யாரும் எதிர்கொள்ள முடியவில்லை. அவர்தான் இந்த பயணத்தின் முதல் கதவினை திறந்தவர். ஒரு பயணம் தொடங்கவே முடியாது என்ற நிலை வந்தபோது அந்த தடையை முதலில் வென்ற கிரீஷ் தான் இந்த முயற்சிக்கு உயிரூட்டியவன். ஏனெனில் எந்த ஒரு காரியத்தையும் ஆரம்பிக்கும் போது முதல் அடியை எடுத்து வைப்பதுதான் உலகின் கடினமான காரியம். ஆகவே மூவரும் பங்களித்தாலும் அனைவரையும் தொடர்ந்து செல்ல வைத்த வித்தை மன்னன் கிரீஷ் தான் இந்த முயற்சியின் முக்கியமான நபர். நிச்சயமாக உண்மையான பதில் விக்ரமாதித்தா. ஆனால் என் ஞான திருஷ்டி மூலம் 21ஆம் நூற்றாண்டில் மாநாடு என்று ஒரு படம் பார்த்தேன். அதில் ஒரு வசனம் வரும், வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட்டு. எனக்கு இந்த வசனம் தான் நினைவுக்கு வருகிறது விக்ரமாதித்தா. நீயும் வர்ற, என்னை பிடிக்கிற, வழியில பேசிடுற, நான் தப்பிச்சு போயிடுறேன், ரிப்பீட்டு என்று நக்கலாக சிரித்துவிட்டு பிணமரத்தின் உச்சியை நோக்கி பறக்க ஆரம்பித்தது வேதாளம். தொடரும்.